காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி தொன்னூற்று ஆறு. புராதன நூல்களில் நவீன கண்டுபிடிப்புகள். வராகமிகிரர் பிருகத் சம்ஹிதை என்று ஒரு கிரந்தம் எழுதியிருக்கிறார் என்றேன் அல்லவா? அதில் இல்லாத விஞ்ஞான கண்டுபிடிப்பு இல்லை. வெறும் ஆகாசத்தில் இந்த கிரகங்களெல்லாம் இருக்கின்றனவே, விழாமல் எப்படி நிற்கின்றன? இதற்கு காரணத்தை நியூட்டன் என்பவர்தாம் கண்டுபிடித்தார் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். மிக பழைய காலத்தில் உண்டான சூரிய சித்தாந்தத்தின் ஆரம்பத்தில் இருக்கிற ஸ்லோகமே பூமி விழாமல் இருப்பதற்கு ஆகர்ஷண சக்தி காரணம் என்று சொல்லுகிறது. நம் பகவத்பாதாளின் உபனிஷத் பாஷ்யத்திலும் பூமிக்கு ஆகர்ஷண சக்தி இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வஸ்துவை நாம் மேலே வீசி எறிந்தால் அது மறுபடியும் கீழே வந்து விழுகிறது. அப்படி விழுவது அதனுடைய ஸ்வபாவ குணம் அல்ல. அது பூமியில் விழுவதற்கு காரணம் பூமியின் ஆகர்ஷண சக்தியே. ஆகர்ஷண சக்தி என்றால் இழுக்கும் சக்தி என்பது அர்த்தம். பிராணன் மேலே போகும், அபானன் அதை கீழே இழுக்கிறது. ஆகவே கீழே இழுக்கிற சக்திக்கு அபான சக்தி என்று பெயர். ஸ்ரீ ஆச்சாரியர் அவர்கள் பிருத்திவிக்கு அபான சக்தி, அதாவது ஆகர்ஷண சக்தி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். பிரச்னோப உபனிஷத்தில் பிருத்திவியின் தேவதையே மனுஷ சரீரத்தில் அபானனை இயக்குகிறது என்று வருகிறது. அதன் பாஷ்யத்தில் ஆச்சாரியால் மேலே போட்ட பொருளை பூமி ஆகர்ஷிக்கிற மாதிரி மேலே போகிற பிராணனை அபானம் கீழே இழுப்பதை பற்றி சொல்கிறார். இதனால் உபனிஷத்திலேயே லா ஆஃப் கிராவிடேஷன் பேசப்படுவதாக ஆகிறது. இவைகளைப் போன்றே பல அருமையான விஷயங்கள் நம்முடைய சாஸ்திரங்களில் இருக்கின்றன. நமக்கு இவைகள் தெரியாததனால் தேசாந்தரத்தில் உள்ளவர்கள் நமக்கு எவ்வளவோ காலம் பிற்பட்டு எழுதியவைகளுக்கு அளவில்லாத கௌரவத்தை கொடுக்கிறோம். இப்பொழுது எவ்வளவு விதமான கணக்குகள் லோகத்தில் இருக்கின்றனவோ அவ்வளவு கணக்குகளும் எவ்வளவோ வருஷங்களுக்கு முன்பே உண்டான நம்முடைய ஜோதிஷ சாஸ்திரங்களில் இருக்கின்றன. சிருஷ்டி தொடக்கமான கல்ப ஆரம்பத்தில் எல்லா கிரகங்களும் நேரே ஒரே நேராக இருந்தன. அப்புறம் காலமாக ஆக அவை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே வருகின்றன. ஒவ்வொரு கல்ப ஆரம்பத்தில் மறுபடியும் நேராக வந்துவிடும். நாம் செய்யும் கர்மாக்களில் முதலில் சொல்லும் சங்கல்பத்தில் பிரபஞ்ச வர்ணனை, கால அளவை என்றெல்லாம் சொல்லப்படுகிற அவ்வளவும் ஜோதிஷ விஷயம்தான். பூ ஆகர்ஷணம் மட்டுமில்லை, பூமி சுற்றுவதையும் கூட ஆரியபட்டர், வராகமிகிரர் முதலானவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பூமிதான் நம் பிரபஞ்சத்துக்கு மத்தியாக நின்ற இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. சூரியனே அதை சுற்றி வருகிறான். அதனால் தான் இரவு பகல் உண்டாயிருக்கின்றன என்றே மேல்நாட்டுக்காரர்கள் பதினாறாம் நூற்றாண்டு வரை நினைத்து வந்தார்கள். இதற்கு கொஞ்சம் மாறாக யாராவது ஆராய்ச்சி பண்ணி சொன்னால் அவரை மதகுருமார்கள் ஸ்டேக் என்ற கம்பத்தில் கட்டி நெருப்பை வைத்து கொளுத்தினார்கள். ஆனால் ரொம்பவும் பூர்வ காலத்திலேயே நமக்கு இந்த விஷயங்கள் தெரிந்திருந்தன.
பூமிதான் சூரியனை சுற்றுகிறது, சூரியன் பூமியை சுற்றுவதில்லை என்பதற்கு ஆரியபட்டர் ரொம்ப அழகாக ஒரு பெயர் கொடுத்திருக்கிறார். அதற்கு லாகவ கௌரவ நியாயம் என்று பெயர். லகு என்றால் லேசானது, சின்னது என்று அர்த்தம். லகுவை குறிப்பது லாகவம். லேசாக லைட்டாக ஒன்றை எடுத்துக்கொண்டு செய்வதைத்தான் கை லாகவம், ஹஸ்தக லாகவம் என்கிறோம். லகுவுக்கு ஆப்போசிட், அதாவது எதிர்ப்பதம் குரு. கனமானது, பெரியது எதுவோ அதுவே குரு. மகாகணம் பொருந்தியவர், கனவான், பெரியவர்கள் எனப்படுகிறவரே குரு. அவர்தான் ஆச்சாரியர். ஆச்சாரியர் குரு என்றால் அப்போது சிஷ்யன்தான் லகு. குருவான ஆச்சாரியரைத்தானே லகுவான சிஷ்யன் பிரதட்சிணம் பண்ணுகிறான், அதாவது சுற்றி சுற்றி வருகிறான். ஆச்சாரியர் சிஷ்ய பிரதட்சிணம் பண்ணுவாரா? மாட்டார். நம் பிரபஞ்சத்தில் பெரியது குருவானது சூரியன்தான், லகு பூமி. குருவைத்தான் லகு பிரதட்சிணம் செய்யும் என்பதே லாகவ கௌரவ நியாயம். இதன்படி பூமிதான் சூரியனை சுற்ற வேண்டும். இப்படி பிரபஞ்சத்தை குரு சிஷ்ய கிரமமாக பார்த்து சாஸ்திரமாகவும் சயின்ஸாகவும் ஆரியபட்டர் சொல்லியிருக்கிறார். இப்போது நாம் எந்த மதஸ்தர்கள் விஞ்ஞான சாஸ்திரம் வளர முடியாதபடி விஞ்ஞானிகளை ஹெரிட்டிக் என்று சொல்லி கொளுத்தினார்களோ அதே மதஸ்தர்களோடு சேர்ந்து கொண்டு இந்தியாவில் சயின்ஸ் வளராததற்கு காரணம் ஹிந்து மதம்தான். பரலோகம் பரலோகம் என்று சொல்லிக்கொண்டு ஹிந்து மதம் இந்த லோகத்து விஷயங்களையெல்லாம் அலட்சியம் செய்துவிட்டது என்று குற்றம் சொல்கிறோம். வாஸ்தவத்தில் அத்தனை சயின்ஸுகளும் நம் சாஸ்திரங்களிலே இருக்கின்றன. சூரியன் இருந்தபடிதான் இருக்கிறது, பூமிதான் அதை சுற்றி வருகிறது. பூமி சுற்றுவதால் தான் சூரியன் உதிப்பதாகவும் அஸ்தமிப்பதாகவும் தோன்றுகிறதே அன்றி வாஸ்தவத்தில் சூரியன் பூமியின் கிழக்கே தினம் தினம் உதித்து அப்புறம் மேற்கே நகர்ந்து கொண்டே போய் அஸ்தமிக்கவில்லை என்ற விஷயம் ரிக்வேதத்தில் உள்ள ஐத்ரேய பிராமணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியன் உதிப்பதும் இல்லை, அஸ்தமிப்பதும் இல்லை என்று அதிலே தெளிவாக சொல்லியிருக்கிறது. பூமி சுற்றுகிற விஷயம் வித்வான்கள் எல்லோருக்கும் தெரிந்திருந்த விஷயம் என்பதற்கு திருமலை நாயக்கரிடம் மந்திரியாக இருந்த நீலகண்ட தீட்சிதரின் சிவோத்கர்ஷ மஞ்சரியில் ஆதாரம் இருக்கிறது. பூமிர் பிராமயதி என்றே இதில் கடைசி ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. அந்த ஸ்லோகத்திலிருந்து நீலகண்ட தீட்சிதருக்கு பெரிய பாட்டனாரான அப்பைய தீட்சிதருக்கும் பூமி சுற்றும் விஷயம் தெரியும் என்பது தெரிகிறது. அந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்கிறது? ஈஸ்வரனுக்கு அஷ்டமூர்த்தி என்பது ஒரு பெயர். பூமி, ஜலம், வாயு, அக்னி, ஆகாசம், சூரியன், சந்திரன், எஜமானன் ஆகிய இந்த எட்டும் ஈஸ்வரனுடைய மூர்த்திகள். அவற்றிலே எஜமானன் ஒருத்தனுக்கு மட்டும் பிரமணம், அதாவது சுற்றுதல் இல்லை. பாக்கி ஏழும் பிரமணம் உடையவையே என்ற அப்பைய தீட்சிதர் சொல்லியிருக்கிறார். அப்படி அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை அவருடைய தம்பி பேரரான நீலகண்ட தீட்சிதர் இந்த ஸ்லோகத்தில் எடுத்து காட்டியிருக்கிறார். காற்று நின்ற இடத்தில் நிற்காமல் சுற்றுவதும், நெருப்பும் கொஞ்சம் கூட ஸ்டெடியாக இல்லாமல் அசைந்து ஆடுவதும், ஜலமும் இப்படியே ஒரு இடமாக இருக்க முடியாமல் ஓடுவதும் நம் கண்ணுக்கே தெரிவதுதான். ஆகாசத்தை பார்க்கும்போது சூரிய சந்திரர்கள் சுற்றுவது தெரிகிறது.
ஆகாசத்திலேதான் சகல சப்தங்களும் இருக்கின்றன. சலனம்தான் சப்த மூலம் என்பதால் அந்த ஆகாசமும் பிரமணம் உடையது என்று தெரிகிறது. ஆனால் பூமியை பார்த்தால் அது போட்டது போட்டபடி இருக்கிற மாதிரி தானே தெரிகிறது. இப்படி தெரிந்தாலும் அதுவும் சுற்றுகிற ஏழில் ஒன்று என்றே அப்பைய தீட்சிதர் கருதியிருக்கிறார். பூமிர் பிராமயதி என்ற ஸ்லோகம் ஆரம்பிப்பது பூமியின் சுழற்சியைத்தான் சொல்கிறது. பூமியின் ஆகர்ஷணம், சுற்றுவது முதலியன இருக்கட்டும், பூமியின் ரூபத்தையே பார்க்கலாம். வெள்ளைக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள்? பூமி தட்டையாக தோசைக்கல் மாதிரி இருக்கிறது என்றுதான் பழங்காலத்தில் நினைத்தார்கள். அது தட்டையாக இல்லை, பந்து மாதிரி உருண்டையாக இருக்கிறது என்று நாங்கள்தான் சமீப நூற்றாண்டுகளில் கண்டுபிடித்தோம் என்கிறார்கள். சரி, ஜியோகிராஃபிக்கு பேர் என்ன சொல்கிறோம்? பூகோள சாஸ்திரம் என்கிறோம். பூ சாஸ்திரம் என்று சொன்னாலே போதும். ஆனாலும் பூமியானது கோளமாக, அதாவது உருண்டையாக இருப்பது நமக்கு ஆதிகாலத்திலிருந்தே தெரியும் என்று தெரிவிப்பதாகத்தான் பூகோளம் என்று சொல்லியிருக்கிறது. யூனிவர்ஸ் எனப்படும் சகல நட்சத்திர லோகங்களுக்கு உட்பட்ட பிரபஞ்சத்தை பிரம்மாண்டம் என்கிறோம். பிரம்மனால் படைக்கப்பட்ட அண்டம் இது. அண்டம் என்றால் என்ன தெரியுமா? கோழி முட்டை. கோழி முட்டை திட்டமான உருண்டையாக இருப்பது அல்ல. ஒரு உருண்டையின் ஓரங்களை தட்டிவிட்ட மாதிரி நீள வட்டத்தில் கனபரிமாணம் உள்ளதாக முட்டை இருக்கிறது. நவீன விஞ்ஞானத்திலும் யூனிவர்ஸ் என்பது உருண்டையாக இல்லை, முட்டை மாதிரி ஓவல் வடிவத்தில் கனபரிமாணம் உள்ளதாக இருக்கிறது என்கிறார்கள். இந்த பிரபஞ்சம் முழுக்க நகர்ந்து கொண்டேதான் இருக்கிறது என்ற மாடர்ன் அஸ்ட்ரானமியில் சொல்கிறார்கள் என்றால், வேத காலத்திலிருந்து நாம் இதற்கு தந்திருக்கிற பேரே இந்த உண்மையைத்தான் சொல்கிறது. ஜெகத் ஜெகத் என்றே நாம் சொல்கிறோம். ஜெகத் என்றால் நின்ற இடத்தில் நிற்காமல் போய்கொண்டே இருப்பது என்றுதான் அர்த்தம். பூமி சுற்றுகிறது என்ற வார்த்தை ஆக்ஷேபித்தவர்களும் நம்மவர்களில் சிலர் இருந்துதான் இருக்கிறார்கள். அவர்களில் ஒரு சாராருடைய அபிப்பிராயத்தை சொல்கிறேன். பூமியின் சுற்றளவு சுமார் இருபத்தி ஐயாயிரம் மைல். அதனால் ஒரே நாளில், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பூமி ஒரு தடவை தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது என்றால் அது மணிக்கு ஆயிரம் மைல் சுற்றுகிறது என்று அர்த்தம். அப்படியென்றால் ஒரு நிமிஷத்தில் அது பதினாறு அல்லது பதினேழு மைல் சுற்றுகிறது. அதாவது பூமி சுற்றி கொண்டே இருப்பதால் இந்த நிமிஷத்தில் இந்த மயிலாப்பூர் இருக்கிற இடத்தில் அடுத்த நிமிஷம் இங்கே இருந்து பதினேழு மைலில் இருக்கிற ஒரு ஊரோ சமுத்திரமோ வந்தாக வேண்டும். இந்த நிமிஷத்திலே இந்த மயிலாப்பூரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற காக்காய் உட்கார்ந்த இடத்தை விட்டு எழும்பி ஆகாசத்தில் நேரே போகிறது. அடுத்த நிமிஷம் அது கீழே வருகிறது. முன்னே எங்கே உட்கார்ந்திருந்ததோ அதே மயிலாப்பூர் மரத்தில் அல்லது மாடியில் வந்து உட்காருகிறது. பூமி சுற்றுவது நிஜமானால் அது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? அது மேலே எழும்பின ஒரு நிமிஷத்தில் கீழே இருக்கிற பூமி சுற்றுகிற சுற்றில் மயிலாப்பூர் இருக்கிற இடம் நகர்ந்து பதினேழு மைலுக்கு அந்தண்டை உள்ள இடம் அல்லவா இங்கே வந்திருக்க வேண்டும்? இப்படி கேட்கிறார் பூப்ரமண சித்தாந்தத்தை ஆக்ஷேபிக்கிறவர்.
இதற்கு மேற்படி சித்தாந்திகள் என்ன பதில் சொல்கிறார்கள் என்று நான் பார்க்கவில்லை. ஆனால் நவீன விஞ்ஞானம் படித்தவர்களை கேட்டபோது பூமியை சுற்றி சுமார் இருநூறு மைலுக்கு அட்மாஸ்பியர் என்ற காற்று மண்டலம் இருக்கிறது. அதற்கப்புறமும் உறைகள் மாதிரி சில மண்டலங்கள் இருக்கின்றன. இவையும் பூமியோடு கூடவே சுற்றி வருகின்றன என்று விளக்குகிறார்கள். நான் இப்போது சொன்னதில் கொஞ்சம் பிசகு இருந்தாலும் இருக்கலாம். அது எப்படியானாலும் பூமி மட்டுமின்றி அதன் அட்மாஸ்பியரும் அதோடு கூட சுற்றுகிறது என்பதில் சந்தேகமில்லை. அரபிக் நியூமரல் என்று சொல்கிற ஒன்று இரண்டு மூன்று நான்கு இலக்கங்களுக்கு இந்தியாதான் மூலமான தாய் வீடு என்று இப்போது மேல்நாட்டினர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். சைஃபர் என்பதே இந்தியாவிலிருந்து வந்ததுதான் என்று மேல்நாட்டு அறிஞர்கள் சொல்கிறார்கள். இது தெரிய வந்ததால் தான் கணித சாஸ்திரம் பூரண ரூபம் பெற முடிந்தது என்கிறார்கள். சைஃபர் வந்தது மட்டுமில்லை, எந்த இலக்கத்தை சைஃபரால் வகுத்தாலும் இன்ஃபினிட்டி வருகிறது என்ற சூக்ஷ்மமான கணித உண்மையையும் பாஸ்கராச்சாரியார் சொல்லி அதை பரமாத்ம தத்துவத்தோடு சேர்த்து தம் கணித சாஸ்திரத்தின் மங்கள ஸ்லோகமாக கூறுகிறார். வகுக்கும் எண் சின்னதாக ஆக ஆக ஈவு அதாவது கோஷன்ட் பெரிதாகும் அல்லவா? பதினாறை எட்டால் வகுத்தால், அதாவது வகுக்கும் எண் எட்டாக இருந்தால் ஈவு இரண்டு, வகுக்கும் எண் நாலாக இருந்தால் ஈவு நான்கு, இரண்டானால் ஈவு எட்டு ஆகிறது. சைஃபராலேயே வகுத்துவிட்டால் அப்போது ஈவானது எண்ணிக்கையாகலேயே குறிப்பிட முடியாத அனந்தமாகி விடுகிறது, இன்ஃபினிட்டி ஆகிவிடுகிறது. வகுப்படும் எண் எதுவானாலும் சரி, அதை வகுக்கிற எண் சைஃபரானால் ஈவு அனந்தம். இதற்கு கஹரம் என்று பாஸ்கராச்சாரியார் பெயர் கொடுத்திருக்கிறார். கம் என்றால் சைஃபர், ஹரம் என்றால் வகுத்தல். இப்படி அனந்தமாக இருக்கிற பரமாத்மாவை நமஸ்கரிக்கிறேன் என்று தம்முடைய கணித சாஸ்திரத்தில் அவர் சொல்கிறார்.